என்ன மெல்ல போனா எதுக்கு இவ்வளோ அவசரம்?
திடீர்னு ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணிட்டாங்கன்னா வேற இடத்துல கொடுக்க முடியாதுல்ல.
இப்போ தானே கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள எப்படி கட் பண்ணுவாங்க?
சப்போஸ் கல்யாண ப்ளவுஸ் வேகமாக தைங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா.
அப்பெல்லாம் சொல்லலைன்னா ஒரு வாரம் கழிச்சு தாங்க தான் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்குள்ள கட் பண்ண மாட்டாங்க.
சரி சரி,
ஏக்கா என்னம்மா ப்ளவுஸ் தைக்கணுமா? இல்லைக்கா ப்ளவுஸ்லாம் தைக்கிறதுக்குல இப்போ ரெண்டு பேர் வந்து கல்யாண ப்ளவுஸ் கொடுத்துட்டு போனாங்களா, அதை தாங்கலாம். அதை எதுக்குமா நீ கேட்குறா? என்னென்ன சொல்ல?
அவங்க தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
அதை எப்படி வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க? அவங்க நான் தான் தைக்கணும்னு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நானே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏக்கா ஃபோன்லாம் பண்ண வேண்டாங்க, அவங்க தானே கொடுக்க சொன்னாங்க, பின்ன ஏன் ஃபோன் பண்ண வேண்டாங்க? இல்லைக்கா நாங்கள் வாங்க வந்தது அவங்களுக்கு தெரியாது. உங்ககிட்ட ப்ளவுஸை கொடுத்துட்டு அந்த பொம்பளையாளுக்கு வந்து இனி ஏசுறதுக்கா?
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, நான் சொல்லிக்கிறேன் அவங்க கிட்ட.
நீ என்ன தம்பி அவ்வளோ பெரிய ஆளா, நீ சொன்னா திட்ட மாட்டாங்களோ?
நான் அவங்களோட பையன்தான்.
ஐயே சாரி சாரி, நீங்கள் தான் மாப்பிள்ளைய, அவங்களுக்கு தான் கல்யாணமா?
ஆமாக்கா.
உங்கள் அம்மா ஒரு வாரத்தில் தச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்கள் ஏன் தம்பி ப்ளவுஸு கேட்கிங்க? எங்கள் பெரியம்மாவுக்கு எங்கள் அண்ணன் லவ் மேரேஜ் பண்ணுறது பிடிக்கலக்கா. அதனால் ப்ளவுஸு சாரீ எல்லாமே நல்லாவே இல்லாத மாதிரி எடுக்காங்க. எங்கள் அண்ணன் சாரீ செலக்ட் பண்ணிட்டானா அந்த கோவத்தில் ப்ளவுஸு சும்மா சா சிம்பிளாக தைக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நானும் கேட்டேன் தம்பி, கல்யாண பொண்ணுக்கு எதுக்கு என்கிட்ட ப்ளவுஸ் தைக்க கொடுக்கீங்கன்னு. இல்லை அதிலே ஒர்க் இருக்குல்ல அதே போதும் அப்படின்ட்டாங்க.
எங்களுக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கக்கா. நீங்கள் ப்ளவுஸை தாங்க, நாங்கள் ஆரி ஒர்க் போட்டு வந்து உங்கள்கிட்டயே தந்துடுறோம். நீங்களே தச்சு கொடுத்த மாதிரி எங்கள் அம்மாட்ட கொடுத்துருங்க.
அது எப்படி தம்பி சரி வரும்? எனக்கு ஆரி ஒர்க்லாம் போட தெரியாதுன்னு உங்கள் அம்மாவுக்கு நல்லா தெரியும்.
தெரிஞ்சவங்க போட்டு தந்தாங்கன்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட எப்படியாவது கொடுத்துருங்கக்கா, ப்ளீஸ்க்கா.
என்ன தம்பி இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? ஏக்கா ஏக்கா ப்ளீஸ்க்கா, பொண்ணு என்னோடய ஃப்ரெண்டு தான்க்கா. எல்லாரும் இப்போ அழகழகாக போடுறாங்கல்ல, அவள் மட்டும் சிம்பிளாக போட்டால் எப்படிக்கா இருக்கும்? ப்ளீஸ்க்கா தாங்கக்கா. சரி நான் தாரேன். உங்கள் அம்மா ஃபோன் பண்ணால் நான் என்ன சொல்லிட்டு?
தச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க, நாங்கள் அதுக்குள்ளேயும் கொண்டு வந்து தந்துடுறோம்.
சரி என்னைய பழிகேட ஆக்கணும்னு நினச்சிட்டியே, கொண்டு போங்க. இந்தாம்மா சீக்கிரம் கொண்டு வந்து தந்துருங்கன்னா உங்கள் அம்மா ஒரு வாரத்தில் கேட்டிருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. பரவாயில்லம்மா போங்க போங்க. பொண்ணு நல்லா கொடுத்து வச்ச பொண்ணு தான். இந்த மாதிரி மாப்பிள்ளை எங்கேருந்து கிடைக்கும்? ஆமாம் என் ஃப்ரெண்டு கொடுத்து வச்சாதான். பாப்பா ஒரு வாரத்தில் கொண்டு வந்துருங்கண்ணே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தாலும் சரிதான். ஓகேக்கா கொண்டு வந்துடலாம் கொண்டு வந்துடலாம். எப்படியோ வாங்கியாச்சுண்ணே. நான் அந்த பொம்பளை தருமா தராதான்னு நினச்சிட்டே வந்தேன்.
தரலன்னா சண்டை போட்டாது வாங்கியிருக்க மாட்டேன்.
சரி சரி நம்ம கையோட தைக்கி கொடுத்துட்டு போயிடும்.
ம் வா.
ஏவே எனக்கு கொஞ்சம் பால் தாவ விளையாடுறதுக்கு. தரமாட்டப்போ, நான் இவனுக்கு மட்டும்தான் கொடுப்பேன். இங்கே பாரு, இவன் இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போயிடுவான். அப்புறம் நான் தான் அவங்களோட விளையாட வரணும். விளையாடவே வரமாட்டேன் பார்த்துக்கோ.
வராட்டி போ, எவ்வளவு பேர் இருக்காங்க, நான் அவங்க கூட விளையாடுவேன். நீ மட்டும் தான் எனக்கு ஃப்ரெண்டோ. ஸ்வீட்டி அவனுக்கு கொஞ்சம் கொடு, பாவம்ல. பாவமா? பாவம்லாம் இல்ல, அவன் அன்னைக்கு மட்டும் அவன் புது கார் கொண்டு வந்தா கொஞ்சம் தொட்டு பார்க்க தான் சொன்னதுக்கே தரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஆனா நான் தரமாட்டேன்ப்பா. நான் வேணா அந்த காரை இப்ப தாரேன், நீ எனக்கு பால் தா. போ, அது பழசாயிருக்கும், அதை நீனே வச்சுக்க, நான் தரமாட்டேன்ப்பா. நீ வேற பையனுக்கு கொடுக்கா, நான் உனக்கு சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டு, நீ எனக்கு தரமாட்டக்கா. இனிமே நான் உன் கூட பேசவே மாட்டேன் போ. சரி இந்தா. வேண்டாம் போ, என் கூட யாரும் பேச வேண்டாம். ஐயோ பாவம் அழுதுட்டே போறா, வா போய் சமாதானப்படுத்தும். செண்பகம் அழகா பூ தொடுக்க. உனக்கு பூ தொடுக்க யார் சொல்லி தந்தா? சின்ன வயசுல எங்க அக்கா கட்டுவாங்களா, அதை பார்த்துக்கிட்டே இருந்து அப்படி கட்டிட்டேன். பரவாயில்லையே, பார்த்து பார்த்து இவ்வளோ அழகா கட்டுறியே. ஆமாக்கா, இப்போல்லாம் உங்கள் அக்கா வீட்டுக்கு நீ வந்த மாதிரியே இல்லை. ஏமோ? எங்கக்கா வேலையே கரெக்டாக இருக்குது. பூ கட்டணும், கொண்டு கொடுக்கணும், பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரணும், அதுக்கே கரெக்டாக இருக்குது. வரணும் ஒரு நாள். பாவம் என் அக்கா, என் அக்கா மாவை ஓடி போனாலும் அப்போவே பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அந்த பிள்ளையும் பார்க்கவே இல்லை. ஒரு நாள் போய் பார்த்துட்டு வரணும். ஐயா அந்த பிள்ளை வீட்டுக்கெல்லாம் போயிடாத, அவ மாமியார் ஒரு ரப்பு பிடிச்சவா. எப்போ தான் போய் பார்க்க அந்த பிள்ளையும் பார்க்க ஆசையாக தான் இருக்குது. உங்கள் அக்காவுக்கு ரொம்ப வயசான மாதிரி இருக்குது, உனக்கு வயசு கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. ஆமாக்கா, எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் பதினஞ்சு வயசு வித்தியாசம். ஏ அப்பா எவ்வளோ கேப்பு.
ஏ பிள்ளைகளா எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா?
ஆமாம் பாட்டியா வாங்க.
பூவாம கெட்டுறா?
இல்லை, பூவை பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. பார்த்தா எப்படி தெரியுது?
ராஜேஸ்வரிக்கு வாய் கொழுப்பு தான்.
ஆமாம், எங்களுக்கு கொஞ்சமாக தான் இருக்குது கொழுப்பு, உங்களுக்கு தான் நிறைய இருக்குது.
எம்மாடியா உங்ககிட்டலாம் வாதாடுறதுக்கு வரலாமா? நேற்று சீரியல் பார்த்தா கொஞ்சம் கதையை சொல்லுங்க.
நாங்கள் சீரியல்லாம் பார்க்கவே மாட்டோம்ப்பா.
உன்ட்டெல்லாம் ஒன்றும் கேட்க வேணாங்க. செண்பகம் நீ கொஞ்சம் சொல்லலாம்.
பாட்டியை நேற்று எங்கள் வீட்டில் ஃபீஸ் போயிட்டு பாட்டியோ, நான் பார்க்கவே இல்லையே.
என்னட்டி எல்லாரும் பார்க்கல பார்க்கலன்னு சொல்றியே?
ஏன் கதை கேட்கலன்னா மண்டை வெடிச்சிருமோ?
ஆமாம் வெடிக்குது.
சுபி எங்கே போகிற? உங்கள் வீட்டுக்கு தான் தான் போகிறேன்.
ஏட்டி இந்த பிள்ளைக்கு பூ வச்சாச்சுன்னு சொன்னாங்களா? அப்போ வெளியே லாத்திக்கிட்டு தெரியுது. ஆமாம் பூ வச்சா நம்மளாம் அந்த காலத்தில் வீட்டை விட்டே வெளியேற மாட்டோம். இப்போ அது பாட்டுக்கு தெருவில் தெரியுதுங்க.
எங்கள் வீட்டுக்கா போகிறான்? எதுக்கு? அபியை பார்க்கலான்னு போகிறேன். அபி இருக்காளா? அபியா வீட்டில் தான் இருக்கா. அப்போ அப்போ.
ஏ பாப்பா உனக்கு பூ வச்சாச்சுன்னு கேள்விப்பட்டா இப்படி ரோட்டில் தெரியுதா?
இல்லை பாட்டி, என் ஃப்ரெண்டை தான் பார்க்க போகிறேன். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதான் போகிறேன். என்ன ரொம்ப தூரமாக போகிறா? நாலு வீடு தள்ளி தானே போகிறா?
நாங்களாம் அந்த காலத்தில் வெளியே வர மாட்டோம்ப்பா.
அதெல்லாம் உங்கள் காலம், வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வைக்கிறது. என்னம்மா ஊர் விட்டு ஊர் போகிற மாதிரி தான். நாலு வீடு தள்ளி பிள்ளைய பார்க்க போகிறா, அதுக்கு இந்த வாரத்து வாரியில் உள்ளோம். என்னம்மா பூவெலாம் வச்சாச்சுன்னு சொல்கிறேன், இப்படி வெறும் தலையாக போகிறேன்? இந்த இந்த பூ வச்சுட்டு போ. இல்லைக்கா வேண்டாம். பூ கொடுக்கும்போது வேண்டான்னு சொல்லக்கூடாது, வச்சுக்க. இல்லைக்கா நான் காசு எதுவும் கொண்டு வரல இப்போ. நான் உன்ட்ட காசாக கேட்டேன்? தலையில் வச்சுட்டு போ. பூ வச்ச பிள்ளை வெறும் தலையாக இருக்கக்கூடாது. ம் இப்போ தான் அழகாக இருக்குது, போயிட்டு வா. தேங்க்ஸ்க்கா. ஐயே இதில் என்ன இருக்குது?
அந்த காலத்துலலாம் பூ வச்ச பிள்ளையே வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, வெளியே அனுப்ப மாட்டாங்க. இப்போ என்னன்னா பூ வச்சு சோடிச்சு அனுப்பிச்சி விட்றாங்க போயிட்டு வான்னு.
உங்களுக்கு யார் எப்படி பூ வச்சு அனுப்பிடலன்னு உங்களுக்கு போகாம?
ஆமாம் எங்களுக்கு பொறாம. காலம் போன காலத்தில் நாங்கள் பொறாம பிடிச்சி என்னத்தை சாதிக்க போகிறோம்? உள்ளதை சொன்னால் யாருக்கும் கோவம் வராமல் இருக்காது. ஏட்டி நீ வா, நம்ம ராக்காய் வீட்டில் போய் கதை கேட்டுட்டு வரோம். ஆமாம் இவளுக்கிட்ட யார் கேட்பா?
சரி ராஜேஸ்வரிக்கா, நான் இந்த பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். சரிம்மா கொடுத்துட்டு வா, நானும் வீட்டுக்கு போகிறேன்.
ம் இன்னும் எவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது? இந்த பொம்பளை என்ன வாங்கவே வர மாட்டேக்கு. கொடுத்த நாள் என்ன ஆகுது? இந்த ப்ளவுஸு நாளைக்கு வாங்க வரேன்னு சொல்லியிருக்கு. ம் சார் இன்னும் எவ்வளோ ப்ளவுஸ் தைக்க வேண்டியிருக்கு? ம் நாளைக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். ம் சரிப்பா, அதோட அவ்வளோதான், இந்த வாரம் முடிஞ்சு. ஏக்கா. ஆ வாமா. ஏக்கா கல்யாண ப்ளவுஸ் தைக்கணும். ஆ வாமா. என்ன ரேட் எதிர்பார்க்குறீங்க? ஐயோ தெரியலையே, கேட்டு சொல்லட்டா? என்ன என்ன இங்க வா. என்ன என்ன ரேட்டில் வேணும்னு கேட்காங்க.
ஸ்டார்டிங் என்ன ரேட்டில் இருந்துக்கா இருக்கு?
தம்பி ஸ்டார்டிங் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. ஆனால் கல்யாண பொண்ணுக்குன்னா கொஞ்சம் ஒர்க் நிறையா இருக்கும். ஒரு டென் தௌசண்ட்லேருந்து இருக்குது நிறைய ஒர்க் வச்சு. உங்களுக்கு நீங்கள் எப்படி எதிர்பார்க்கீங்கன்னு கேட்டால் அதுக்கேற்றப்ப அமௌண்ட் சொல்லுவோம்.
சிம்பிளாக இருக்கக்கூடாதுக்கா, நல்லா கிராண்டாக இருக்கணும். இப்போது நிறைய கல்யாண ப்ளவுஸ்லாம் இருக்குல்ல, நல்லா மாடல் மாடலாக, அதே மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கணும்.
அது மாதிரிலாம் பண்ணலாம் தம்பி. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும்.
பரவாயில்லக்கா, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, ப்ளவுஸ் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கணும்.
ஆ பண்ணி கொடுத்துடலாம் தம்பி. எப்போ வேணும்? ஒரு நாலஞ்சு நாளில். நாலஞ்சு நாளா? என்னம்மா, ஒரு சாதாரண ப்ளவுஸ் பண்ணுறதுக்கே சில பேர் அவ்வளோ டைம் ஆகும். கல்யாண ப்ளவுஸு எப்படி பண்ணுறது? ஏக்கா ப்ளீஸ்க்கா, கொஞ்சம் எங்களுக்காக ட்ரை பண்ணுங்கக்கா. ட்ரை பண்ணி பார்க்குறேன். அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா, கண்டிப்பாக தந்துடுங்க. ஒரு ஆறு நாளையாவது தந்துடுங்களேன் ப்ளீஸ். இந்தாங்கக்கா.
அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லுங்கக்கா, பாதி பே பண்ணிட்டு போயிடுறோம்.
நீங்கள் வேறு ஹெவி ஒர்க் பண்ண சொல்லியிருக்கீங்களே, அதனால் கொஞ்சம் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன் எவ்வளோன்னு. அட்வான்ஸ் மட்டும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் தந்துட்டு போங்க.
ம் சரிக்கா, தந்துட்டு போகிறோம். நீங்கள் எங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு நாளில் முடிச்சிருங்கண்ணே, அதுக்கு மேலே டைம் எடுத்துடாதீங்க.
ம் ஓகேப்பா, உங்களுக்காக முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன். இந்தாங்கக்கா. ஓகேம்மா, போயிட்டு வாங்கக்கா. அபி அபி
யாரே? ஏய் சுபி, வாங்க. கல்யாணம் பண்ண எப்படி இருக்கீங்க?
கிண்டல் பண்ணாதவ.
சொன்னாலும் சொல்லாட்டியும் கல்யாணம் பண்ண தானே. ஆமா, நீ எப்படி வெளியே வந்தா? சும்மாவே உங்க அம்மா விட மாட்டாங்க. அத பூ வேற வச்சாச்சு, எப்படி விட்டாங்க?
உங்கள் வீட்டுக்குன்னு சொன்னேன், விட்டுட்டாங்க. போர் அடிக்கி வீட்டில் இருந்து இருந்து எவ்வளோ நேரம் தான் நாலு செவுத்தியே பார்த்துட்ருக்கேன்.
எனக்கு அப்படிதான் போர் அடிக்கு. சரி வா, வெளியே போயிட்டு வரோம்.
வேண்டாம் அபி, வெளியே ஒரே பாட்டிமார்களாக உட்காந்துருக்கு. வரும்போதே என்ன வெளியே வந்திருக்க அப்படி இப்படின்னுச்சு. திரும்பி நான் இங்கிட்டாம போனான்னு வச்சுக்கேன் ஏதாச்சும் சொல்லும்
நீ வந்த பதடி போனாதானே ஏதாவது சொல்லும். வா, நம்ம வேற பதவியா போவோம்.
அப்படிங்கிற.
ம், கிழவிங்களுக்கெல்லாம் பயந்தா முடியுமா? வா. வாராய தோழி வாராயோ.
ஒரு மிதி மிதிச்சா பறந்துருவாங்கட்டு, மரியாதை ஓடிரு.
<laughs>
ஏன்னா வேற பதவிடி போற?
இது ஷார்ட்கட்லாம்
ஏய் சுபியை பார்க்க தானே அவங்க வீட்டுக்கிட்ட ஓடி போறேன்.
கண்டுபிடிச்சிட்டியோ?